Zhagaram voice பார்வையாளர்களுக்கு வணக்கம். கேரளாவில் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இதுவரை இருநூத்தி ஐம்பது பேர் இறந்திருப்பதாக கேரளா அரசு அறிவித்திருக்கிறது. இன்னும் பல பேரினுடைய உடல்கள் கண்டெடுக்கப்படவில்லை என்ற வேதனையான செய்தி தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் கேரளா வயநாடு பகுதியில் நடைபெற்ற அந்த நிலச்சரிவுக்கு என்ன காரணம், எதனால் இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெறுகிறது என்பது குறித்து தான் இந்த நேர்காணலில் நாம் பேச இருக்கிறோம். நம்மோடு இந்த அரங்கில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் வெங்கட்ராமன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
கடந்த புதன்கிழமை இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசும்போது, நாங்கள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியே இதற்கான முன் அறிவிப்பை கேரள அரசுக்கு தெரிவித்தோம். ஆனால் கேரள அரசு தான் இந்த நிலச்சரிவுக்கான முன் நடவடிக்கையை எடுக்க தவறிவிட்டது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க?
இதில் வந்து கேரளா அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளலை என்பது உண்மையானது தான். அமித்ஷா அவங்களுடைய இந்திய அரசு அறிவிச்சிச்சா இல்லையாங்கிற அந்த ஒரு சாதாரண டீட்டெயிலை விட, ஏற்கனவே மாதவ் காட்கில் என்பவர் தலைமையில் இந்திய அரசு அமர்த்திய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக அதை எப்படி பாதுகாப்பது என்பது தொடர்பான ஒரு பெரிய சுற்றுச்சூழல் அறிஞர் அவர். மாதவ் காட்கில் என்பது உலகம் அறிந்த, உலகால் மதி மதிக்கப்படக்கூடிய ஒரு சுற்றுச்சூழல் அறிஞர். அவருடைய தலைமையில் பல்வேறு சுற்றுச்சூழல் சார்ந்த பேராசிரியர்கள், பல துறை சார்ந்த பேராசிரியர்கள், வல்லுநர்கள்லாம் அமர்த்திய ஒரு அது ஒரு குழு. அந்த குழு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறிக்கை கொடுத்து அதில் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் நீங்கள் வந்து சாலைகள், பெரிய விரிவான சாலைகள் போடுவதோ, தொழிற்சாலைகள் அமைப்பதோ, அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பெரிய ஆழமாக தோண்டி அந்த குவாரிஸ் அமைக்கிறது அல்லது நிறுவனங்கள் அமைப்பது, தொழில் நிறுவனங்கள் அமைப்பது. இந்த கேரளாவை பொறுத்தளவில் வந்து இந்த உயர்ந்த மலைகளில் போய் நீங்கள் அந்த மின்சாரம் தயாரிப்பதற்கான காற்றாலைகள் அமைச்சு அதற்கான வழிகள் என்ற பெயரால் சாலைகள் அமைப்பது, இப்படி பல செய்திகளை வந்து நிறுத்தணும் என்பதை வந்து காட்கில் குழு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அறிக்கை கொடுத்து மிக மிக விரிவான எல்லாமே ஒரு நுணுக்கமான சான்றுகளோடு வைக்கப்பட்ட ஒரு அறிக்கை. அது ஒரு மிக அறிவியல் பூர்வமான அறிக்கை. அந்த அறிக்கையை சொல்லி வைத்தார் போல குஜராத்திலிருந்து கேரளா வரலும் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகளும், அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய எல்லா மாநில அரசுகளும், அதில் காங்கிரஸ், பிஜேபி, கம்யூனிஸ்ட் எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லா மாநில அரசுகளும் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, அப்போ எங்கள் மாநிலம் வளர்ச்சி அடையவே முடியாது என்ற ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. இந்திய அரசாங்கத்துக்கும் அது தெரியுது. ஏன்னா எல்லாமே பெரிய கம்பெனிகள்கிட்ட காசு வாங்கிட்டு தான் கட்சி நடத்தினா, இந்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இங்கே மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை இதை வந்து இந்த காட்கில் குழுவை நிறுத்தி வைக்கிறோம், கஸ்தூர் ரங்கன் தலைமையில் இன்னொரு குழு அமைக்கிறோம். கஸ்தூர் ரங்கன் ஒரு வேண்டியவர் எப்பயுமே இந்த புதிய கல்விக் கொள்கைங்கிற பேரால சனாதன கல்விக் கொள்கையெல்லாம் முன் வச்சாலும் கஸ்தூர் ரங்கன் இவங்க என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி பண்ணிடுவார். அந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. அதுவும் கூட செயல் இல்லை. இப்போ அந்த இதனுடைய அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் வந்து ரெண்டு காரணங்கள் இருக்கு இந்த இந்த மாதிரியான நிலச்சரிவுகளுக்கு. ஒன்று வந்து இந்த புவி வெப்பமாதல் காரணமாக, அது புவி வெப்பமாதலுடைய விளைவு என்ன இருக்குன்னா, இந்தியாவினுடைய சராசரியான சராசரியான அந்த பருவ மழை என்பது குறைஞ்சிருக்கு. சராசரி, அதாவது சில ஆண்டுகள் வந்து கூடுதலாக போகலாம், சில இடங்களில் கூடுதலாக போகலாம். இந்தியாவினுடைய சராசரியான பருவ மழை அளவு என்பது குறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் இன்டென்சிட்டி ஆஃப் ரெயின், அதாவது ஒரு ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே பெய்யுது. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சென்ற ஆண்டு இந்த தூத்துக்குடியில் நடந்த இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரே நாளில் நூறு சென்டிமீட்டருக்கு மேலே ரெண்டு நாள் தொடர்ச்சி அடித்த உடனே ஒன்றும் தாங்காது. அது யாராக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ அந்த மாதிரியான ஒரு காரணம் இந்த புவி வெப்பமாதல் காரணமாக இந்த பருவமழை என்பதையே நீங்கள் வந்து ஒரு ஒரு முன்னறிந்து சொல்ல முடியாத ஒரு சிக்கல் அது இருக்கு. இப்போ அது வரும், அது வந்து எல்லாவற்றையுமே நீங்கள் ஒரு ஒரு நாடு தனியாக கண்ட்ரோல் பண்ணிட முடியாது. அது உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய வேலை, அதுக்கான கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கான மாற்று திட்டங்கள் வைக்கப்படுது, அது ஒரு பெரிய போராட்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து என்ன செய்யணும்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை என்பது இமயமலையை விட மூத்த மலை. இதுல இதுலயே சரிவு வருது அப்படின்னா இமயமலையை உங்களால் பாதுகாக்க முடியாது. இப்போ இது இதற்கான ச வந்து ஒரு பிரச்சனைகள் தொடர்ந்து நிலச்சரிவு உத்தரகாண்ட்லலாம் வந்துச்சு. இதெல்லாம் வந்த பிறகுதான் அந்த இந்திய அரசாங்கம் இந்த குழு அமைக்கிறாங்க. அவங்க வந்து அதுக்கான ஆய்வுகளை செய்து அறிக்கை கொடுத்தாங்க. இந்த மாதிரி பெரிய தொழிற்சாலைகளை இங்கே வைக்கக்கூடாது, குவாரி அமைக்கக்கூடாது, ரிசார்ட் வைக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ என்னன்னா காடுகள் வந்து துண்டிக்கப்பட்டுடுச்சு. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய அடர்த்தியான காடுகள் துண்டிக்கப்படுது. ஒரு நூறு அடி உயரம் வளரக்கூடிய மரத்தை வெட்டிட்டு அங்கே ரப்பர் தோட்டம் வைக்கிறான், தேயிலை தோட்டம், காப்பி தோட்டம் வைக்கிறான். இப்போ அது வந்து எங்கேயோ ஒரு பெரிய அடர்ந்த மலைக்குள்ள இடையில ஒரு ஒரு சில சதுர கிலோமீட்டர் வந்துச்சுன்னா அது பெரிய பாதிப்பை உண்டாக்கிறாது. அது ஒரு பாதிப்பாக இருந்தால் கூட அது ஒரு பெரிய நம்ம கருதத்தக்க பாதிப்பை உண்டாக்காது. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா காடுகளுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டு பசுமை போர்வைன்னு இதுக்கு பேர் சொல்கிறான். இந்த காப்பி தோட்டத்துக்கும் ரப்பர் தோட்டம் ரப்பர் தோட்டம் அதனுடைய வேர்கள் என்பது வந்து மண்ணை பிடிச்சி வச்சுக்காது. இப்போ நம்ம இப்போ நம்முடைய தமிழ் மரபுல திணை கொள்கைன்னு இருக்கு. இப்போ இந்த திணை கொள்கை என்பது என்னன்னா அந்த திணை சார்ந்த மரங்கள் பறவைகள் தான் அங்கே இருக்கணும். இந்த திணைக்கு அப்பால் பட்ட நீங்கள் மரங்கள் தாவரங்களை வளர்த்தீங்கன்னா அதுக்கு பேர் திணை மயக்கம்பாங்க. அப்போ அந்த திணை மாறிடுச்சுனாலே அந்த அதனுடைய இதை பா பாதுகாக்க முடியாது. இப்போ இங்கே வந்து வெள்ளைக்காரன் காலத்துலேருந்து தொடங்கி இது வந்து இந்த காடுகளை அழித்து இந்த மாதிரியான தோட்ட பயிர்கள் வைப்பது, அது வந்து ஏற்றுமதிக்கான வளர்ச்சி, இந்த ஒரு இந்த முறையான ஒரு வளர்ச்சி வாதம் இருக்குல்ல, இதனுடைய அடிப்படையில் வெள்ளைக்காரன் காலத்திலிருந்தே தொடங்கி அது அதே பாதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை காட்கில் வந்து இது இது போல நிறுத்துங்க, இதுக்கு மேலே போகாது, இதுக்கு மேலே போனீங்கன்னா தொடர்ச்சியான நிலச்சரிவு வரும் அப்படின்னு. இப்போ நீங்கள் வயநாட்டில் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு பெரிய நிலச்சரிவு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு நிலச்சரிவு, பக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மலப்புரத்தில் நிலச்சரிவு. இப்போ ஒன்று ஒன்றுலையும் ஐம்பது அறுபது பேர் புதைந்து சாவறாங்க. இப்போ இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த செய்தியை நம்ம பேசிட்டு இருக்கும்போது முந்நூறு வந்துருது, நானூறு ஐநூறு போயிருங்கிறாங்க. இந்த படங்களை தோண்ட தோண்ட வந்துக்கிட்டு இருக்குது. வீடுகள் காணாமல் போயிடுச்சு, தோட்டங்கள் காணாமல் போயிடுச்சு, வந்து வயல்களே காணாமல் போயிடுச்சு. அப்போ இது வந்து ஒரு பெரிய பேரழிவு, ஒரு பெரிய சோகம்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து என்னுடைய முதல் விஷயமே என்னன்னா, அந்த மக்களுக்கு நம்முடைய அக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம், இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ஆனால் இது எதனால வருது? இந்த கேரளாவே ஒரு மணி ஆர்டர் எக்கானமி. வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க வேண்டியது, பணத்தை அனுப்ப வேண்டியது, அதை வச்சுக்கிட்டு வீடு கட்ட வேண்டியது, அல்லது ஏதாவது தொழிலுங்கிற பேரால் இந்த ரிசார்ட்டுக்கு ரிசார்ட்டுக்கு போக வேண்டியது. பெரிய கம்பெனிகளும் செய்கிறான், உள்ளூர் மக்களும் செய்கிறாங்க. இப்போ அதில் வந்து அரசாங்கம் கட்சி வேறுபாடே கிடையாம அதில் வந்து எல்லாருமே பணத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கு பேர் வளர்ச்சிங்கிறான். இயற்கையை கொன்று நீங்கள் வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா இயற்கை திரும்பி தாக்க உங்களால் தாங்க முடியாது. இயற்கையினுடைய ஒரு சிறு பகுதி தான் மனித கூட்டம். நீங்கள் இயற்கையை மீது ஒரு போர் தொடுக்கிறீங்க வளர்ச்சிங்கிற பேரால். அப்போ வந்து நமக்கு நம்ம ஊரில் பழைய பாட்டு இருக்குல்ல, வந்து நம்ம உலக ப உலகத்தை படைத்தான் மனிதனுக்காகன்னு ஒரு பாட்டு இருக்குது, ஒரு எம்ஜிஆர் பாட்டு ஒன்று. உலகம் பிறந்தது எனக்காக. உலகம் பிறந்தது உனக்காக இல்லை, நீ அதில் ஒரு சிறு பகுதி. அப்போ அந்த மாதிரி இவங்க நினச்சிக்கிறது. நீங்கள் சாமியார்னு வந்துட்டான்னா நீங்கள் வந்து அனைத்துக்கும் ஆசைப்படுங்கிறான். நீங்கள் நம்ம ஊர் சாமியார்கள்ங்கிற பேரில் இருக்கிற கார்பரேட் சாமியார்கள் தான் அங்கே காட்டை அழிச்சிட்டு அவன் காவிரியை பாதுகாப்போங்கிறான், மரக்கட்டுகள் கொடுத்துட்டு. ஜக்கி வாசுதேவா இருக்கட்டும், இந்த அம்மான்னு ஒரு பேரை ஒரு அம்மா இருக்குது இல்லை, அந்த அந்த அம்மாவாக இருக்கட்டும், அதெல்லாம் மத வேறுபாடே கிடையாது. காடுகளை அழிச்சிட்டு எல்லாம் கல்லூரி கட்டுறான், ஆசிரமங்கள் கட்டுறான், தொழிற்சாலை வைக்கிறான். எல்லாரும் சேர்ந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில மிகப்பெரிய போர் தொடுக்கிறான். இப்போ அதனுடைய விளைவு தான் இந்த இந்த பெரிய நிலச்சரிவு, பெரிய பேரழிவு. இதுல வந்து பாடம் கற்றுக்கல. இதுல வந்து என்னன்னா, அமித்ஷா ஒரு மட்டமான அரசியல் நடத்துறாரு. இது போன வாரம் அறிவிச்சாரு, இதை செய்யலை அப்படிங்கிறதுனால ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் இதற்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட கேரள அரசாங்கம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நடந்ததுனால அந்த மக்களெல்லாம் வெளியேற்றிட்டாங்க, ஒரு உயிர் சேதம் குறைக்கப்பட்டுச்சு. இந்த முறை என்னன்னா, இரவு ஒரு மணிக்கு பிறகு வருது, கிளவுட் பஸ்டிங்கிறாங்க. அது வந்து அப்படியே மேக வெடிப்புங்கிற முறையில் அது வந்து திடீர்னு வருது. அப்போ வரும்போது இவர்கள் வந்து ஏற்கனவே அதை முன்னறிந்து கிளப்பியிருக்கணும். மக்களும் கிளம்ப மாட்டேங்கிறாங்க, அதுவும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து தான் அதில் இதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குது. இப்போ இது இதை இதை இப்போ இதை வந்து கேரளா அரசாங்கம் அந்த இதை பற்றி கண்டுக்கலை, சரியாக அந்த வந்து எச்சரிக்கையை பார்க்கல என்பது ஒரு பகுதி தான். ஆனால் எல்லாமே இந்த ஒரு வாரத்துக்குள்ள நாங்கள் அறிவித்தோம், நீங்கள் காப்பாற்று பண்ண விடலை, நாங்கள் எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு அமித்ஷா பேசுறது இருக்குல்ல. ஒரு மரண வியாபாரிகள் தான் அப்படி பேசுவோம். அது இவ்வளோ பெரிய மரணம் நடந்திருக்குது, இப்போ நடந்துருச்சிங்க, நம்ம இனிமேல் சேர்ந்து பார்த்து பார்ப்போம், எங்கள் சைட்லையும் குறை இருக்குது, உங்கள் சைட்லையும் குறை இருக்குது, பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. நீங்கள் வந்து நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி அறிக்கை கொடுத்தோம், இருபத்தி மூணாம் தேதி அறிக்கை கொடுத்தோம், இந்த தேதியை ஏன் அடுக்கிறீங்க? இப்போ நான் பொறுப்பு இல்லைன்னு பாராளுமன்றத்தில் சொல்கிறது தானே, அதுக்கு தானே வே வேற என்ன இருக்குதுங்கிறேன் நான்.
இல்லை, கேரளாவை வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்கிறாங்க அப்படின்றதுக்காக பாஜக இதில் ஏதாவது அரசியல்
பண்றாங்க.
இவங்களும் பண்றாங்க. இப்ப நீங்க வந்து ராகுல் காந்தி பேசுறது என்ன, வயநாட்டில் அவர் ரிசைன் பண்ணா கூட நாடாளுமன்றத்தினுடைய அவர் பொறுப்பாளர் தான் வச்சுங்க. ரெண்டாவது அவங்க தங்கச்சியை நிறுத்த போறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. தங்கச்சி அக்காவை நிறுத்த போறதா சொல்றாங்க. அதுனா அது இல்லாவிட்டாலும் கூட ஒரு கட்சியினுடைய தலைவருங்கிற மாதிரி பொறுப்பு இருக்குது. அது அதோட நிறுத்துறாரு அவரு. அதுல எங்கேயாவது இடுக்கு கிடைக்குதா பாஜகவை சொல்லலாம், உள்ளூர்ல போய் கம்யூனிஸ்ட் கட்சியை சொல்லலாம். இப்படித்தானே பாக்குறாங்க. இது இது ஒரு வாய்ப்பா கருதுறாங்களே தவிர இது ஒரு பெரிய ஒரு எல்லாருக்கும் நடந்திருக்கிற சோகம். இது எல்லாரும் சிந்திக்கணுங்கிறது வரணும் இல்லை. எல்லா மாநிலத்திலும் இது நடக்குது. மகாராஷ்டிரா நடக்கலையா? இப்ப தமிழ்நாட்டுல இது வந்து நடக்கல. அண்மை காலத்துல பாத்தீங்கன்னாக்கா வால்பாறையில மலைச்சரிவு நடக்குது. நீங்க வந்து ஊட்டியில ஒவ்வொரு மழையின் போதும் நடந்துகிட்டு இருக்குது. கொடைக்கானல் நடக்குது.
தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்குதுன்னு சொல்றீங்க. ஆனால் தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஐயாயிரம் கோடியை தந்து மேலும் வேணாலும் நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம்.
அதாங்க அவர் செய்யறாரு, செய்யட்டும். இந்த அஞ்சு கோடிலாம் சாதாரண விஷயம்னு வச்சுக்கோங்க. ஒரு அவர் பெரிய பேரளவுக்கு சரி இவங்களால முடிஞ்சே செய்யறாங்க. அது ஒரு ஒரு ஒருமைப்பாட்டை தெரிவிக்கிற அளவுக்கு அதை பார்க்கலாம். ஆனா உன் ஊர்ல நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? பேச்சிப்பாறையில் என்ன நடக்குது? வால்பாறையில் என்ன நடக்குது? நீங்க ஊட்டி கொடைக்கானல் என்ன நடந்துட்டு இருக்கு? நீங்க வந்து கண்ணு மூணு தெரியாம கட்டடம். நீங்க வரதெல்லாம் சாக்கடை தண்ணி தானே கொடைக்கானல்ல. அப்ப அது மாதிரி கட்ட அது என்ன ஒரு காங்கிரீட் காடா மாத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி ஆகும்? அந்த காடுகள் அடிச்சுட்டு இப்போ நீங்க உங்களுக்கு எல்லாமே வேண்டியவனுக்கெல்லாம் அங்கே வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தான். அது அடுத்தது அதுக்கு பேர் என்னன்னா இந்த சுற்றுலா தொழிலை வந்து மேம்படுத்துவதுன்னு அதுக்கு பேர். நீங்கள் மலை அழகாக இருந்தால் தானே நீங்கள் போய் பார்க்க முடியும். அது பரவாயில்ல, இருக்கிற வரலும் இருக்கட்டும், அதில் பா பணம் சம்பாதிச்சு வெளியே போயிடும்னு நினைக்கிறேன். அதனால நீங்கள் வந்து இந்த அந்த ஒரு மலையை பாதுகாப்பது என்பது வந்து நம்மை பாதுகாப்பது. இதனுடைய அடிப்படையே என்னன்னா, கட்சி கடந்து நான் யோசிக்க வேண்டியது சொல்ல வரேன்னா, இப்போ இன்னைக்கு வந்திருக்கிறது இது ஒரு படிப்பனையா எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஒரு மாற்று பொருளியல் பார்வைக்கு போகணும். அதுதான் ஒரே வழி. இப்போ நீங்க காட்கில் அறிக்கை பார்த்தீங்கன்னா மிக நுணுக்கமான அறிக்கை. நீங்க எப்படி ஒரு இது இந்த வெறும் மேற்கு தொடர்ச்சி மலைங்கிற ஒரு கணக்கில் அது ஒரு அறிவிச்சிருந்தாலும் கூட இது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய வளர்ச்சி அடைந்த நாடுகள், வளர்ச்சி அடையும் நாடுகள், வளர்ச்சி அடைய விரும்பும் நாடுகள் எல்லோருமே கவனிக்க தகுந்த ஒரு அறிக்கை. அது வந்து இன்னும் சொல்லப்போனா அது வந்ததுலேருந்து கூட நான் தொடர்ச்சியாக நான் மோதிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஊடகங்களை கூட அதெல்லாம் பெரிய கவனிக்கிறதுனா அது ஒரு பெரிய பரபரப்பு இல்லை, அந்த அதுக்கான பார்வையாளர்கள் குறைவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ தெரியல. அதனால அதை பற்றி கவனிக்கிறதே இல்லை. நீங்கள் என்னன்னா, காந்தி சொன்னதை எப்பயாவது பார்க்கணும். காந்தி அவர் அதுக்கு ஒரு பேர் வச்சார், எக்கானமி ஆஃப் பர்மனன்ஸ், ஒரு நீடித்த வே பொருளியல் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் வச்சார். அதை வந்து அது சும்மா ஒரு தலைப்பாக சொல்லிட்டு போனார், அது ஒரு கட்டுரையில். அதை மிக ஆழமாக ஒரு ஒரு சிறிய நூலில் ஒரு ஜேசி குமரப்பா, ஒரு காந்திய பொருளியல் அறிஞர், ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அது தமிழில் எல்லா இடத்துலையும் மொழிபெயர்ப்பாயிருக்கு. அது வந்து சும்மா தூர போட்டு வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து இயற்கையோடு இயைந்த தொழில் வளர்ச்சி, இயற்கையோடு இயைந்த பொருளியல் வளர்ச்சி என்பது தான் நீங்கள் வந்து ஒரு நீடித்த பொருளியலாக இருக்கணும். இல்லைன்னா என்னன்னா, இது ஒரு தொழில் வளர்ச்சி கிடையாது, இது தொழில் வீக்கம், மேலிருந்து திணிக்கப்படுகிற வீக்கம். எல்லாம் உடம்பு நல்லா சரா சரியா ஒரு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட வளர்ச்சி அடைஞ்சா அது பேர் வளர்ச்சி. ஒரு இடத்துல மட்டும்தான் அது பேர் வீக்கம். அப்போ இது என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து காலனிய முறை, இது காலனிய முறையிலான வளர்ச்சி. அது இது வந்து இது வந்து பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து வந்துகிட்டு இருக்குது. அது எல்லா வளர்ச்சி அடைந்த நாடுகளும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு ஆப்பிரிக்கா மாதிரி ஒரு நாடு கிடைச்சி, எந்த நாட்டில் வளம் இருக்கோ, வளம் இருக்கிற நாடு சபிக்கப்பட்ட நாடாயிடுச்சு. வளம் இருக்கிற பூமி என்பது சபிக்கப்பட்ட மண்ணாயிடுச்சு. இப்போ நீங்கள் தமிழ தமிழ்நாடு என்பது வந்து அப்படியான ஒரு இதாயிடுச்சு. ஏன்னா இது ஒரு பழமையான நிலம், பழமையான சமூகம், பழைய நாகரிகம் உள்ள ஒரு இனம். பழைய மண்ணில் தான் பழைய நாகரிகம் உள்ள மக்கள். அப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த வளர்ச்சிவாதம், குரோத்திசம் இருக்க, இது ஒரு இன அழிப்பு, இயற்கை அழிப்பு. இதை இதை வந்து இந்த இந்த சிந்தனையிலேருந்து மாறணும். இந்த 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 இது வளர்ச்சி கிடையாது. வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும், இதை விட அதிகமான வேலை வாய்ப்பை கொடுக்க முடியும். நான் அதை பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த பசுமை வளர்ச்சி திட்ட திட்டத்துக்கு போனீங்கன்னா இப்போ இருப்பதை விட அதிகமான வேலை வாய்ப்பை தர முடியும்.
இல்லை, கேரளாவுடைய அந்த வயநாட்டை பொறுத்தவரை நீங்கள் அங்கே தொடங்கின அந்த காற்றாலை மின்சாரம் அல்லது தேயிலை தோட்டங்கள், ரப்பர் தோட்டங்கள், இது தவறுன்னு சொல்றீங்களா, அல்லது அங்கே மக்கள் குடியேறி வீடு கட்டி வாழ்ந்ததே தவறுன்னு சொல்ல வரீங்க?
அங்கே இயல்பாக மக்கள் இருப்பது ஒன்றும் தவறில்லை. இது நீங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா மக்கள் அந்தந்த மண்ணில் அந்தந்த காடுகளை சார்ந்து வாழக்கூடிய மக்கள் அந்த காட்டை பாதுகாத்துக்கிட்டு. இப்போ எப்படி அந்த வெள்ளைக்காரன் பாணி என்ன வந்துருச்சுன்னா, அந்த மக்களை ஆக்கிரமிப்பாளர்களாகவும் இவன் வனத்துறைன்னு ஒரு ஆளை வைப்பான். வனத்துறைன்னு அரசாங்கத்தினுடைய துறையை வச்சு அந்த துறையை சேர்ந்தவர்கள் அந்த வனத்தை பாதுகாப்பவர்களாகவும் ஒரு தலைகீழான பிம்பத்தை உருவாக்கிட்டான். அதுதான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இயல்பாக அந்த மக்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த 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 மண்ணை சேர்ந்த வயலா இந்த வயநாடு சார்ந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் அவர்களுடைய இயல்பான மக்கள் தொகை பெருக்கம் என்பது இருக்கும். இந்த மக்கள் என்பது விரோதிகள் இல்லை, திணிக்கப்பட்ட மக்கள், திணிக்கப்பட்ட வளர்ச்சி இருக்குல்ல, இதுதான் தவறானதுங்க. இப்ப நீங்க வந்து அந்த காடுகளோடு வாழ்ந்த மக்கள் அந்த காடுகளை சார்ந்து வந்து பயிர் பண்ணிக்கிட்டு அதுல வந்து இப்போ மிளகு பயிர் பண்றது, அது மாதிரியான பயிர் பண்ணிக்கிட்டு இருந்த மக்கள் என்பது இயல்பான அந்த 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 மண்ணை பாதுகாப்பு தான் அவருடைய பாதுகாப்பு. அவருடைய வாழ்க்கை முறை, மரபு, பண்பாடு எல்லாமே அந்த இயற்கையை பாதுகாப்பதா இருக்கும். இந்த வெளியிலிருந்து போய் திணிக்கப்படுறது இருக்கு, ரிசார்ட் அமைக்கிறேன்றால அவனுக்கு என்ன இருக்குது, அந்த ஊர்ல அவன் தங்க போறது இல்லை, யாரையும் தங்க வச்சு வாடகை வசூல் பண்ண போறான். அந்த மாதிரி கம்பெனிகள் இருக்கிறாங்க. இப்போ அந்த கம்பெனிகள் இருக்கிறான், கம்பெனிகளை சார்ந்து அதுல வேலை செய்ய வர வரான், அங்கேயே தான் குடியிருக்கணும், அவனுக்கு குடியிருப்பு கட்டி தருவான் அல்லது இவங்க கட்டிக்குவாங்க. இந்த மாதிரியான திணிக்கப்பட்ட மக்கள் இருக்குல்ல, அது வந்து அந்த அது அந்த அந்த வீக்கத்தோட தொடர்புடைய மக்கள். அது எல்லாத்தையும் வந்து இப்போ உடனடியாக எல்லாத்தையும் தூக்கி வெளியே போடுங்கிறது இல்லை. இதுல கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸ் அவுட் பண்ணணுங்கிறான். அன்றைக்கி காட்கில தான் சொன்னார், கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தள்ளுங்க, முதல்ல நிறுத்துங்க, halt the growth, the phase out the growth அப்படின்னு. இந்த நீங்கள் சொல்லக்கூடிய சோக்கால்ட வளர்ச்சி இருக்க, இந்த வளர்ச்சியை முதல்ல நிறுத்து, அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை வெளியேற்று மாற்றி ஏற்பாடு பண்ணு.
இந்த மலைகளில் ரெசார்ட் அல்லது பெரிய பெரிய நட்சத்திர விடுதிகள்லாம் கட்டுறதுக்காக ஏற்பாடு நடக்குது நீங்கள் சொல்கிறீங்க.
இப்போ
இப்போ தமிழ்நாட்டிலையும் ஏற்காடு இந்த பக்கம், திருப்பத்தூர் பக்கம், ஏலகிரி இந்த மலையில கூட சொல்கிறாங்க.
ம்
வனத்துறை சட்டம் என்ன சொல்லுது? இது எப்படி அனுமதிக்குது?
இப்போ வனத்துறை சட்டத்திலே பல திருத்தங்கள் பண்ணிக்கிட்டே வராங்க. ஏற்கனவே வனத்துறை சட்டம் ஒரு ஒரு உருப்படி இல்லாத சட்டம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குறைந்தபட்ச ஒரு விஷயம் வச்சுருந்தாங்க. அதில் நீங்கள் வந்து ஒரு தொழிற்சாலை வைக்கணும், பெரிய சாலைகள் போடணும், பெரிய பெரிய காற்றாலைகள் வைக்கணும், இந்த மாதிரியான ஏதாவது வந்து நீங்கள் இந்த வளர்ச்சிங்கிற பேரால் ஒரு திட்டம் சொல்கிறீங்களா, இந்த திட்டம் வச்சீங்கன்னா அந்த பஞ்சாயத்து, பஞ்சாயத்துன்னா நான் சொல்கிறது ஊராட்சி சொல்லலை, அந்த கிராம மக்களுடைய மரபான பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்தினுடைய முன் அனுமதி பெற வேண்டும் என்பது இருந்துச்சு. அதை நீக்கிட்டாங்க, அந்த சட்டத்தை திருத்தம் பண்ணி நீக்கிட்டாங்க. அதன் பிறகு பல்வேறு திருத்தங்கள் பண்ணி இதற்கு விதி விலக்கு, இதுக்கு விதி விலக்கு, இதுக்கு விதி விலக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி மொத்தமாக பெரிய குழுமங்கள், பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய சாமியார்கள், கார்பரேட் சாமியார்கள், இவர்களுக்கான வேட்டை காடாக இந்த மலைகளை மாற்றிட்டாங்க. அது இந்திய அரசாங்கம் செய்த விஷயம். அதை வந்து மாநில அரசாங்கம் பயன்படுத்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்கிறாங்க. அப்ப என்னன்னா, பா அந்த வன பாதுகாப்பு சட்டம், அந்த வனத்துறை என்பது வந்து ஒரு கட்டம் வரையிலும் அது வந்ததே என்பது அந்த பழங்குடி மக்களுக்கு விரோதமானது, அந்த மரபாக அந்த அங்க வாழக்கூடிய மக்களுக்கு எதிரானது தான் வச்சுங்க. இருந்தா கூட ஒரு அரசாங்கம் அதை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற முறையெல்லாம் அது ஒரு ஏற்கக்கூடியதா இருந்துச்சு. ஆனா அதுல கடைசியாக முடிவு செய்யக்கூடிய இடத்தில் அந்த மக்களை ஈடுபடுத்துறாங்க. மரபாக பாரம்பரியமாக வாழக்கூடிய அந்த மக்கள், அந்த மக்களுடைய ஏற்பு என்பதை வந்து ஒரு நிபந்தனையா வச்சிருந்தாங்க. அதெல்லாம் நீக்கின பிறகு எந்த கல்வி முறையும் கிடையாது. நீங்க வந்து ஒரு நம்ம ஊர்ல நான் ஒரு சாதாரண பொருளியல் விஷயத்தை சொல்றேன், ஒரு ஜிடிபின்னு கனெக்ட் பண்ணுவான். இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான ஒரு அளவுகோல் ஜிடிபி, மொத்த வளர்ச்சின்னு சொல்லுவான். நீங்க மரம் நட்டீங்கன்னா செலவு கணக்கில் எழுதலாம், மரத்தை வெட்டினீங்கன்னா அது வரவு கணக்கில் எழுதலாம். அப்ப என்ன ஆகுதுன்னா, மரம் நடக்கூடிய நட்டுட்டு அதுல இருந்து கிளைகளை மட்டும் ஒடிக்கக்கூடிய பழங்குடி மக்கள், அந்த மலைவாழ் மக்கள், அவர்கள் வந்து அந்த வனத்துக்கு விரோதமானவர்கள். பெருசு பெருசா வந்து அந்த திணைக்கு தொடர்பில்லாத மரங்கள், அந்த ரப்பர் தோட்டங்களை வச்சுட்டு வெட்டிட்டு போறவன் அவன் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவி செய்யக்கூடிய கம்பெனிகள் பார்வையே தலைகீழாக அதுக்கு தகுந்த மாதிரி சட்டங்களை மாறிட்டான். இப்போ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த அந்த ஒரு மலைகளை கொன்று அதுக்கு பேர் வளர்ச்சின்னு சொல்றாங்க. அது வந்து என்ன ஆயிடுது, அந்த மரபாக அந்த அந்த வனத்தோடு வாழக்கூடிய, காட்டோடு வாழக்கூடிய மக்களை விரோதியாக சித்தரிக்கும். நீங்கள் வந்து கடுக்காய் இப்போ எடுத்தாக்க வனத்துறை அதிகாரி பிடிப்பார், கீழே விடுகிற கணக்காய் கடுக்காய் கடுக்காய் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. சின்ன குச்சியை தான் கொடுத்து தலையில சுமந்து போகக்கூடிய அல்லது இந்த கழுதை மேலே எடுத்துகிட்டு போகக்கூடிய அளவுக்கு தான் எடுத்துகிட்டு போவாங்க. லாரியில் எடுக்கிறது அவங்க பழக்கமே கிடையாது. லாரியில் எடுக்கிறவன் வளர்ச்சிக்காரவன், தலையில சுமந்து போறவன் காட்டை அழிக்கிறவன் என்ற முறை என்பது இந்த வன வனத்துறை சட்டத்தில் வந்திருக்கிற மாற்றங்களே வந்துருச்சு. அப்ப என்ன ஆகுதுன்னா, அழிப்பவன் பாதுகாப்பவனாகவும் அதற்கான துறையாக வனத்துறை மாறிடுச்சு. வனத்துறை என்பதே நான் தவறுன்னு சொல்லலை, வனத்துறை கார்பரேட் கம்பெனிகளுக்கான பாதுகாப்பு துறையா மாறிடுச்சு, அந்த மக்களுக்கு விரோதமான துறையா மாறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த மக்கள் வெளியேற்றப்படுறாங்க. இப்ப நீங்க என்ன பண்றாங்க, அந்த பழங்குடி மக்கள் அல்லது அந்த காடு வாழ் மக்களுக்கு பாதுகாப்பு திட்டம், வளர்ச்சி திட்டங்கிற பேரால அவனை ரேஷன் கடை அரிசியில வாங்க வைக்கிறீங்க. அவனுக்கு போய் காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்குறீங்க. அவன் எந்த அந்த காங்கிரீட் வீடுலாம் வளர்றது வாய் வாழ்றது கிடையாது. அதுக்கு வெளியில நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த அவங்க வழங்கின அந்த அரசாங்கம் வழங்கின அந்த காங்கிரீட் வீடுகளை வச்சுட்டு அதுக்கு வெளியில ஒரு கொட்டாய் கட்டி அதுல தான் இருந்துட்டு இருப்பாங்க. பின்னால் இருக்கிறத சும்மா ஸ்டோர் ரூம் மாதிரி பயன்படுத்திருப்பாங்க. ஏன்னா அவன் வாழ்க்கை முறை அது கிடையாது. உனக்கு என்ன தெரியுது? அப்ப உன்னுடைய நகரப்புற வாழ்க்கை முறையை அவன் மீது திணிக்கிறீங்க, அதுக்கு பேர் வளர்ச்சிங்கிறீங்க, அவனை பாதுகாக்கிறேன்னு சொல்றீங்க. உனக்கு சிமெண்ட் கம்பெனிகிட்ட பணம் கிடைக்கும், அவனுக்கு வாழ்க்கை கிடைக்குமா அதுல? இப்ப இது ஒட்டுமொத்த பார்வையே ஒரு அந்த இயற்கைக்கு விரோதமான ஒரு பார்வையாக இருப்பதனால அதற்கேற்ற சட்டங்கள் இருக்குது. அதுக்கான துறையாக வனத்துறை, மிகப்பெரிய வன அழிப்பு துறை தான் வனத்துறை. இப்ப இருக்கிற வனத்துறையை டிஸ்பாட்டில் அதை ஒழிச்சு கட்டிட்டு அந்த மக்கள்கிட்ட அந்த வன வனத்தை விட்டீங்கன்னா வனத்தை பாதுகாக்க முடியும். வனத்துறை கையில வந்தீங்கன்னா கார்பரேட் கம்பெனி தான் படைப்போம். அதுக்காக தான் அரசாங்கமே வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அதுக்குள்ள அவன் வாங்க லஞ்சம் கஞ்சங்கன்னு அது அது உள்ள போகுதுன்னு வச்சுங்க. அந்த வனத்துறை சட்டமே அப்படித்தான். அந்த வனத்தை பாதுகாப்பதற்கு இல்லை, வனத்தினுடைய வேட்டை, கார்பரேட் வேட்டையை பாதுகாப்பதற்கான சட்டமா இருக்கு. அதுதான் நான் சொல்லுவேன்.
இப்போ தமிழ்நாட்டிலேயும் நிறைய மலைகள் வந்து கல் குவாரியாக வந்து மாறி இருக்குங்க. இப்போ இதெல்லாம் வந்து பசுமை தீர்ப்பாயம் ஏதாவது அவங்க மூலமாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ அல்லது தடுத்து நிறுத்தத்துக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கு?
இப்போ ஒரு உதாரணத்தை வச்சுங்க. இப்போ தேவாரம் மலையில் நியூட்ரினோ திட்டம்னு சொன்னோம். அதுபோல் கன்னியாகுமரியில் நீங்கள் வந்து ஆயிரம் குவாரிக்கு அனுமதி வாங்கிட்டு ஐயாயிரம் குவாரிக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பசுமை தீர்ப்பாயம், நான் சொல்றது பசுமை தீர்ப்பாயத்தினுடைய எல்லா லெவல்லையும் அந்த நியூட்ரினோ திட்டத்தை நிறுத்துங்க. அது அரசாங்கம் கேட்குறானா? இந்த ஆயிரம் குவாரியே தப்பு கன்னியாகுமரியில் கொடுத்தது, எல்லாமே கேரளாவுக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு போகிறான். அந்த ஆயிரம் குவாரியை சட்டப்பூர்வமாக அனுமதிச்சுட்டு ஐயாயிரம் குவாரியை கண்டுக்காம விடுறான். அது என்ன மலையை பேக்கிறது கண்ணுக்கு தெரியாமல் நடக்குது. நீங்கள் டாரஸ் போயிட்டே இருக்குதுல்ல, நீங்கள் இதில் தென்காசியில் பார்க்கலாம்ல, டாரஸில் ஏற்றிக்கிட்டே போகிறானே, பன்னெண்டு சக்கரம் பொருந்திய லாரியில் ஏற்றிட்டு போகிறானே, குழந்தை அப்படியே அப்படியே இதயத்தை பிளக்கிற மாதிரி குழந்தை எடுத்துகிட்டு போகிறானே. மக்கள் அங்கங்கே போராடிட்டு இருக்கிறான். அந்தந்த ஊரில் மக்கள் இளைஞர்கள் சேர்ந்துக்கிட்டு எங்களுடைய இதில் பாதுகாக்கணும்னு போராடுறாங்க. அவன் மேலே வழக்கு போடுறான், அவனெல்லாம் பண்ணுறானே தவிர எதை நிறுத்துறான்? இப்போ பசுமை தீர்ப்பாயம் இதிலெல்லாம் பெரும்பாலும் நல்ல தீர்ப்புகளை கொடுக்குறாங்க. அந்த தீர்ப்பை செயல்படுத்துறது இல்லை. அதுக்கு அதிகபட்சம் போனால் அப்பீலுக்கு போயிடுறான். அப்பீல் கொடுத்தா சுப்ரீம் கோர்ட் ஒரு ஸ்டே கொடுத்துட்டு அப்படியே நிறுத்திடுவான். அது வருஷக்கணக்கில் கேஸ் நடக்கும். அதுக்குள்ள மலையை காணா போயிடுது. அப்ப இந்த நீதிமன்றங்களுடைய ஒரு வரம்புக்குட்பட்ட தலையீடு கூட அந்த இயற்கையை பாதுகாப்பதற்கு பயன்படலை, மக்களை பாதுகாப்பதற்கு பயன்படலை. அதுதான் சிக்கல். பசுமை தீர்ப்பாயம் சில தீர்ப்புகளை சொல்றாங்க. அந்த தீர்ப்புகள்ல அவன் அதுலயே என்ன பண்ணிடுவான்னா அப்பீல் பண்ண முடியும். சுப்ரீம் கோர்ட் வந்து போயிட்டே இருக்கலாம். அதற்குள்ள எல்லாமே காலி ஆயிடுது. அப்ப ஏன்னா நீங்க என்ன பண்ணுவான், போய் ஸ்டேட்டஸ் கோன்மா, நீங்க வந்து இருக்கிற நிலையை பாதுகாக்கணும் அப்படின்னு தான் ஒரு ஒரு கோர்ட் வந்து ஸ்டே ஆர்டர் கொடுப்பான். இருக்கிற நிலை என்பதை மாறிக்கிட்டு இருக்க. ஒரு கோர்ட்டுடைய ஸ்டேயை உடைச்சி இவன் மலையை உடைச்சிடறான். பிறகு அந்த கோர்ட்டு ஸ்டே கொடுக்கறதுக்குள்ள மலை பாதி காணா போயிடுது. அந்த நிலைக்கு தான் ஸ்டே. அது எதுக்கு பயனுது? அதனால இந்த காலதாமதம் இதெல்லாமே வருது. பல கோர்ட்டுகள் வந்து இது வளர்ச்சி, இதெல்லாம் நிறுத்த முடியாது, இது அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு அப்படின்னு பெரும்பாலான கோர்ட்டு வந்து நீதிமன்றம் தலையிடாமல் போயிடுது. இப்போ பசுமை தீர்ப்பாயம் கொடுக்கறதுலாம் அங்கே போய் அப்பீலில் போய் நிற்குது. இப்போ பசுமை தீர்ப்பாயமே நல்ல தீர்ப்பு எல்லா தீர்ப்பும் கொடுத்துறது இல்லை. ஆனால் அது கொடுக்குற நல்ல தீர்ப்புகளை கூட அதில் ஹைகோர்ட்லேயோ சுப்ரீம் கோர்ட்லேயோ போய் ஸ்டே ஆகி நிற்குது. அப்படி அப்படியே கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தா கூட அரசாங்கங்கள் செயல்படுத்துறது இல்லை. நீங்கள் வந்து இந்த இது அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட் வரலும் கொடுத்துருக்கிற தீர்ப்புகளையே கூட இந்திய அரசும் சரி மாநில அரசுகளும் சரி செயல்படுத்தாத தீர்ப்புகள் தான் அதிகம். கேட்டால் அதுக்கு போகிறேன்பா வர்றேன்னுமா டைம் கேட்பான், இது ஏதாவது தள்ளிக்கிட்டே இருப்பான். அதனால் அது வந்து நீதிமன்ற நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை. அந்த நீதிமன்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் செயல்படுத்துறது இல்லை. இந்த ரெண்டு வகையான தடையும் இருக்குது.
ஏன் இப்போ இந்தியாவினுடைய ஜனத்தொகை நூற்றி நாற்பது கோடியை தாண்டுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவ்வளவு மக்கள் தொகைக்கான தேவைகள் ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த மலைகளை எல்லாம் அந்த மக்களுக்கான தேவைகளுக்காக பயன்படுத்தக்கூடிய திட்டங்களையும் அரசு வகுக்கத்தான் செய்யும். இது யதார்த்த நடைமுறை. இப்போ இதை நம்ம அரசினுடைய பா முடிவுகள், அரசினுடைய நடவடிக்கைகள் தவறு அப்படின்னு நம்ம சொல்றது எப்படி சரியானதா இருக்கு?
அது இந்த விரிவடைந்து வரக்கூடிய மக்கள் தொகைக்கு இயற்கையை பெரிய அளவுக்கு சிதைக்காமல், இயற்கையை தலையிடாமல் ஒரு வளர்ச்சி கிடையாது. ஆனால் பெரிய அளவுக்கு தலையிடாமல் இந்த மக்கள் அத்தனை பேருக்கும் வாழ்வியல் தர முடியும். இந்த ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். உள்ளூரில் அவன் அவன் ஊரில் அவன் பிறந்த ஊர் வாழ்ந்த ஊரில் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பளத்துக்கு நீங்கள் வேலை கொடுத்துட்டீங்க, எந்த சிக்கலும் கிடையாது. நீங்கள் ஒரு லட்ச ரூபா வேலை கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் வந்து நகரத்துக்கு அவனை தள்ளிட்டு வரீங்க. அவர் பன்னெண்டு மணி நேரம் வேலையை பார்த்துட்டு நேரத்தை தொலைத்து விட்டு பணத்தை பேக்கெட்டில் வச்சுட்டு இருக்காரு. அவர் வந்து குடும்பத்தோட நண்பர்களோட செலவு செய்யறதுக்கு நேரமே கிடையாது. அதுக்கு என்ன பண்ணுறாரு, அந்த மன உளைச்சலில் அந்த மன நெருக்கடியில் வேற தவறான போதை பழக்கங்கள், வேற வேற பழக்கங்கள், இதுக்கு இதுக்கு தான் வளர்ச்சிங்கிறான். இந்த பார்வையை நீக்கணும். இப்போ நீங்கள் வந்து கிராமங்கள்ல வீடுகள் காலி ஆகிட்டே இருக்குது, நகரங்கள்ல குருவி கூடு மாதிரி வந்துகிட்டு இருக்கிறான். இது என்ன வளர்ச்சி இது? நம்ம உதாரணத்துக்கு பாருங்க, நீங்கள் இந்த செட்டிநாட்டில் எவ்வளோ பெரிய பலாசியல் வீச வீடெல்லாம் சும்மா சுற்றுலா ப பயணிகள் பார்க்கிற இடம் மாதிரி ஆகிப்போச்சு. அதே ஆட்கள் சென்னையில் வந்து நான் படம் பிடிக்கிறேன், ஏதோ நிகழ்ச்சி நடத்துகிறேன் அல்லது வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை விற்றுட்டு இங்கே வந்து பத்துக்கு பத்து இடத்துக்கு அல்லாடிட்டு இருக்கிறான். இது இந்த வேலை ஏறிட்டு இருக்கு. இது என்ன வளர்ச்சி இது? அப்போ என்னன்னா ஒரு பரவலான வளர்ச்சி என்று வந்துச்சுன்னா ஒரு ஹரிசான்டல் டெவலப்மெண்ட் இருக்குல்ல, இது இது இதுதான் வந்து அந்தந்த அவ அதிகபட்சம் ஒரு ஒரு நாலு கிலோமீட்டர் தாண்டக்கூடாதுங்க. இப்போ இன்னைக்கு எல்லாம் போன பிறகு வளர்ச்சியடைந்த நாடுகள் என்ன பண்றான்னா த்ரீ மைல்ஸ் ஆக்டிவிட்டிங்கிறான். அவன் இருக்கிற இடத்துல இருந்து மூணு மைலுக்குள்ள அவனுடைய வேலை இடம் இருக்கணும், அவனுடைய பள்ளிக்கூடம் இருக்கணும், அவனுடைய வழிபாட்டு இடம் இருக்கணும், அவன் அவனுக்கான பொழுதுபோக்கு இடம் இருக்கணும். இது எல்லாமே டீசென்ட்ரலைஸ் பண்ணு அப்படின்னு இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. பாரிஸ்ல இருந்து பல இடங்கள்ல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மூணு மூணு மைல் அப்படின்னு சொல்றான், மூணு மைல் சுற்றளவுக்குள்ள எல்லாம் இருக்கணும் அப்படின்னு த்ரீ மைல் சிஸ்டம்ங்கிறான். இது ஏற்கனவே நம்மகிட்ட இருந்தது தானே, இதை காலி பண்றதுக்கு அது பேர் வளர்ச்சியா அது? அதனால நூத்தி நாற்பது கோடி இல்லை, இதற்கு மேல் மக்கள் தொகை வளர்ந்தாலும் கூட நீங்க ஒரு பார்வையை மாற்றினால் எல்லோருக்குமான வாழ்க்கையை, ஒரு அமைதியான வாழ்க்கையை கொடுக்க முடியும். நீங்க இங்க வந்து நீங்க கான்கிரீட் காடுகளை உருவாக்குவதற்கு நீங்க வேற வேற நாடுகளை கொள்ளையடிச்சால்தான் முடியும். இது இந்த இந்த முறையை இதனால போர் வருவது, இதனால பதட்டம் வருவது, இதனால எவனால எல்லாரையும் கண்காணிச்சுக்கிற போலீஸ் ராஜ்யமா மாறுவது எல்லாமே இந்த தொடர்ந்தது. இது ஒரு பெரிய நீண்ட மாற்று பார்வைன்னு வச்சுங்க. இதை குறைந்தபட்சம் காந்தியை கவனிங்க. காந்தியை வந்து ரூபா நோட்டில் போட்டுட்டு கதற்கடையில வச்சுட்டு போயிடாதீங்க. காந்தி சொன்ன மாற்று பொருளியல் கொள்கை பத்தாம் பசலி கொள்கை இல்லை. அவருடைய சனாதன பார்வை என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அந்த பொருளியல் பார்வை என்பது கவனிக்க வேண்டிய ஒரு பார்வை. அது அதை இன்னும் சொல்ல போனால் மண்ணை நேசிக்கிறவன், மரபை நேசிக்கிறவன் கவனிக்க வேண்டிய ஒரு பார்வை. ஸ்டாப் the growth, இந்த வளர்ச்சியை நிறுத்து, ஃபேஸ் ஆஃப் the growth, கொஞ்சம் கொஞ்சமா வேற பாதைக்கு போகும். இதுதான் மா மாற்று. இதனுடைய ஒரு பேரழிவு தான் இது. ஒவ்வொரு தடவையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு நிலச்சரிவு, இன்னொரு இடத்துல வெள்ளச்சேதம், அப்படியே உத்தரகாண்ட் புதஞ்சிக்கிட்டு இருக்குது. சிந்திக்கவே மாட்டோம்னா என்ன அர்த்தம் அது? அங்க அங்க வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாண்டுக்குள்ள அந்த மரத்தை வெட்டி அங்க வந்து இந்த மின்சார உற்பத்தி நிறுவனங்களை உருவாக்குறது தான் உடனடி காரணம். அதை ஏத்துக்கிறீங்க, உடனே அந்த மின்சார நிறுவனத்தை மட்டும் முடிச்சீங்கன்னா சரியா போச்சா? அதுல இருந்து அடுத்து யோசிக்கணும் இல்ல. நீங்க அரசாங்கம் அமர்த்திய காட்கில் குழுவினுடைய பரிந்துரைகளை செயல்படுத்துங்க நான் சொல்றேன். சிம்பிள் மேட்டர், அவ்வளவுதான். நீங்க காந்தி கூட அப்புறம் மா மாற்று பாதைக்கு அப்புறம் போங்க. உடனடியாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கணும்னா காட்கில் பரிந்துரையை நிறைவேற்றும், இவ்வளவுதான் விஷயம். இதை வந்து ஒரு ஆறு ஏழு மா மாநிலங்கள் தொடர்புடையது. குஜராத்லேருந்து தமிழ்நாடு வரையில் இருக்கக்கூடிய பெல்ட் எல்லா மாநிலங்களும் அதை ஏற்றுக்கணும். இந்திய அரசாங்கம் அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துறதுக்கான என்னென்ன வழிமுறை. நீங்கள் ஒரு உனக்கு வந்து அவர் அஞ்சு வருஷத்துல செய்யணுவார், உங்களுக்கு பத்து வருஷம் எடுத்துங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் செயல்படுத்தும் போது பிரச்சனைகள் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் அது அதை அதை முடிவெடுங்க.
அதை செயல்படுத்துவோம் கொள்கை முடிவெடுங்க, அதை நோக்கி போங்க, அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யுங்க. இதுல சில பேருக்கு இழப்பு வருதா, அதை இழப்பீடு கொடுக்கறதுக்கு என்ன பண்றீங்க? இதெல்லாமே எல்லாமே அதில் கொடுத்துருக்கிறாரு, அது எல்லாமே கொடுத்துருக்கிறாரு. நீங்க செய் அதை வந்து ரொம்ப அவசரப்படுறாரு, மிக விரைவா செய்யணும்னு நினைக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா அதை கொஞ்சம் காலம் எடுத்துங்க, அது கூட பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனா முதல்ல முடிவெடுங்கிற நான் காட்கில் பரிந்துரையை செயல்படுத்துவோம் என்று முடிவெடுங்க. எல்லா மாநில அரசாங்கம் முடிவெடுங்க, இந்திய அரசாங்கம் முடிவெடுங்க, அது ஒண்ணுதான் தீர்வு. உடனடியான பிரச்சனைக்கு அதுதான் தீர்வு. மற்றபடி காந்தியினுடைய பார்வை என்பது அது ஒரு பெரிய ஒரு மா மாற்று தொழில் திட்டம், கொள்கை திட்டம், அது அப்புறம் பார்ப்போம். முதல்ல காட்கில் பரிந்துரையை நிறைவேற்று என்பதுதான் ஒற்றை முழக்கம். இதில் நீங்க வந்து இல்லைன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்க முடியாது. எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா முடியவே முடியாது.
இயற்கை வளம் குறித்து உங்களுடைய சிந்தனையை விரிவாக பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.